வணக்கம், நான் உங்கள் SHANGAVI. வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி என்னோட சேனலுக்கு யாராச்சும் புதுசாக வந்திருக்கிறீங்களா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இன்றைக்கி நாங்கள் என்ன விடயத்தை பற்றி பார்க்க போகிறோம்னு சொல்லி சொன்னால், ஒட்டுமொத்த இலங்கையிலையுமே ஒரு பெரிய ஒரு பேசு பொருளாக இருக்கக்கூடிய விடயத்தை பற்றி தான் நாங்கள் பார்க்க போகின்றோம். அதாவது இந்த ஒரு குறிப்பிட்ட பிரச்சனை நடந்து 4 வருடங்களை தாண்டி இருந்தாலும் கூட தற்பொழுதுதான் அது தொடர்பான ஆதாரங்கள் அடங்கியதாக ஒரு சில விடயங்களை வந்து ஒரு ஊடகம் வெளியிட்டிருக்கின்றது. குறிப்பாக இலங்கையை சேர்ந்த ஊடகம் வெளியிடாமல் மாறாக பிரித்தானியாவை சேர்ந்த ஒரு ஊடகம் வந்து வெளியிட்டிருக்கின்ற இந்த செய்தி வந்து நிச்சயமாக நாடு முழுவதுமே ஒரு சர்ச்சைக்குரிய ஒரு பரபரப்பான ஒரு செய்தியாக பார்க்கப்படுகின்றது. பாராளுமன்றத்திலேயும் கூட இது தொடர்பான பேச்சுக்கள் எல்லாமே போய்கொண்டிருக்கின்றது. ஆகவே என்ன விடயம் என்றதை இந்த காணொலியில் நாங்கள் முழுவதுமாகவே பார்க்கலாம். இந்த ஒரு குறிப்பிட்ட பிரச்சனை என்னன்றது நிறைய பேருக்கு தெரிந்திருக்கு. நிறைய பேர் அந்த காணொலியையும் நீங்கள் பார்த்திருப்பீர்கள். ஆனால் அந்த காணொலி வந்து ஒரு ஆவணப்படமாக முழுவதுமாக ஆங்கிலத்தில் இருந்திருக்கும். அதில் என்ன சொல்லப்பட்டிருக்கின்றதை வந்து நான் இதில் உங்களுக்கு தமிழில் சொல்லுவேன். என்னுடைய காணொலிகளை வந்து பார்க்கிறவர்கள் ஒருவேளை அந்த காணொலி பார்த்திருக்காட்டில் இது வந்து உங்களுக்கு நிறையவே விளக்கமாக உங்களுக்கு தெரியும் என்றுதான் நான் சொல்லுவேன். ஸோ அப்படி இருக்கிற பொழுது இந்த ஒரு குறிப்பிட்ட காணொலியில அந்த ஆதாரம் என்று சொல்லப்படுகின்றது வந்து ஒரு நபரினுடைய வாக்குமூலமாகத்தான் இருக்கின்றது. ஆகவே என்ன அந்த நபர் சொல்லியிருக்கின்றார், யார் அவர் என்கின்ற எல்லாத்தையுமே இந்த காணொலியில பார்க்கலாம். இந்த ஒரு விடயம் எல்லாருக்குமே தெரியும். 2019ஆம் ஆண்டுல வந்து நடந்திருந்தது. ஏப்ரல் மாதம் 21ஆம் தேதி, அதாவது ஈஸ்டர் தினத்தன்று பார்த்தீங்கன்னா 200க்கும் மேற்பட்ட மக்கள் வந்து உயிரிழந்திருந்தார்கள் ஒரு குண்டு வெடிப்புல. அந்த குண்டு வெடிப்பு நடைபெற்று 4 வருடங்கள் ஆனாலும் கூட அது தொடர்பாக எந்த ஒரு தீர்வுமே காணாத நிலையாகத்தான் இருந்தது. எதுவுமே ஆதாரபூர்வமாக நிரூபிக்கப்படாமல் இருந்த வேளையில தான் இந்த ஒரு காணொலி வெளியாக இருக்கின்றது. அதுல வந்து ஒரு குறிப்பிட்ட நபர் வந்து தன்னுடைய வாக்குமூலத்தை வழங்கி இருக்கின்றார், சாட்சியாக மாறி இருக்கிறார் என்றோடு சொல்லலாம். அதுல வந்து 2 பேர் தங்களுடைய வாக்குமூலத்தை வழங்கியிருக்கின்றார்கள். ஒருவர் வந்து பாத்தீங்கன்னு சொன்னால் அசாத் மௌலானா எனப்படுகின்றவர், இன்னொருவர் வந்து பெயர் குறிப்பிட விரும்பாத ஒரு மூத்த அரசாங்க அதிகாரி என்று சொல்லப்படுகின்றது. இப்படி இருக்கின்ற பொழுது இந்த காணொலியில நீங்க பார்க்க போறது வந்து இந்த அசாத் அவர்களினுடைய வாக்குமூலத்தை தான் நான் உங்களுக்கு இப்ப தமிழ்ல சொல்ல போறேன். ஸோ அவர் என்ன சொல்லியிருக்கிறாருன்றதை இந்த காணொலியில நீங்க பாருங்க. 2015ஆம் ஆண்டு ஜனவரி 8 அன்று மைத்திரிபால சிறிசேன ஜனாதிபதியாக தெரிவு செய்யப்பட்டார். இதற்கு 3 நாட்களுக்கு பின்னர் மேஜர் ஜெனரல் சுரேஷ் சாலே எங்களை ஹபரணவுக்கு வர சொன்னார். மேஜர் ஜெனரல் சுரேஷ் சாலே அவர்கள் என்னிடமும் பிள்ளையானிடமும் அரசாங்கம் மாறிவிட்டது, எந்த நேரமும் என்னவும் நடக்கலாம், ஆயுதங்களை ஒழியுங்கள், தன்னையும் இடம் மாற்றலாம், இராணுவ சம்பளம் சில வேளை தொகையாக கொடுக்க விட மாட்டார்கள், ஆட்களுக்கு நேரடியாகத்தான் கொடுக்க வேண்டி வரும் என பல விடயங்களை சொன்னார்.
எதற்கும் 15 பொய் பெயர்களை எழுதி தாருங்கள், அந்த பெயர்களை இராணுவ சம்பள பட்டியலில் சேர்த்து விடுகின்றேன் என நம்பிக்கை தந்தார். பொய் பெயர்களை எங்களுக்கு பொறுப்பான புலனாய்வு அதிகாரி முகமட்டுக்கு அனுப்பியிருந்தேன். எங்களுக்கு இராணுவ சம்பளம் தொடர்ச்சியாக வழங்கப்பட்டு வந்தது. 2015 பொது தேர்தலிற்கு பின்னர் பிள்ளையானை பயங்கரவாத தடை சட்டத்தின் கீழ் கைது செய்தார்கள். 5ஆம் மாதம் 4ஆம் மாடியில் வைத்திருந்தார்கள். நான் பிள்ளையானை ஒவ்வொரு சனிக்கிழமையும் அனுமதி பெற்று சந்திப்பேன். 5 மாதங்களுக்கு பிறகு பிள்ளையானை மட்டக்களப்பு சிறைக்கு மாற்றினார்கள். பிள்ளையானுக்கு வழக்காட சட்டத்தரணியை ஏற்பாடு செய்ய பசில் ராஜபக்ஷவிடம் உதவி பெறும்படி சுரேஷ் சாலே என்னை அறிவுறுத்தியிருந்தார். இதற்கிடையில் சுரேஷ் சாலே மலேசியா தூதரகத்துக்கு பாதுகாப்பு பிரதானியாக இடமாற்றப்பட்டார். ஜனாதிபதி சட்டத்தரணி அனில் சில்வா அவர்களை பசில் ராஜபக்ஷ ஏற்பாடு செய்து தந்தார். பிள்ளையான் மீது குற்றப்பத்திரிகை தாக்கல் செய்யப்பட்டது. வழக்கினை முன்கூட்டியே முடிக்க ஒத்துழைக்க வேண்டாம் என அறிவுறுத்தியிருந்தார் சுரேஷ் சாலே. வழக்கு தவணையின் போது நேரம் கேட்டு ஒத்தி வையுங்கள் என சொல்லியிருந்தார். நாங்கள் சட்டத்தரணியோடு கதைத்து அந்த தந்திரோபாயத்தை கடைபிடித்தோம். நான் ஒவ்வொரு வாரமும் அனுமதி பெற்று பிள்ளையானை போய் பார்த்தேன். மட்டக்களப்பு சிறைச்சாலையில் பிள்ளையானுக்கு தனியான ஒரு பெரிய அறை கொடுத்திருந்தார்கள். பிள்ளையான் சிறைக்குள் கையடக்க தொலைபேசியை பயன்படுத்தினார். அந்த தொலைபேசி சிறை காவலர் ஒருவர் ஊடாக நான் தான் அனுப்பி வைத்தேன். அந்த தொலைபேசியில் இரவில் என்னோடு கதைப்பார். 2017 ஆவணி மாதம் சந்திக்க போன போது பிள்ளையான் சிறையில் தங்க வைக்கப்பட்டிருந்த காத்தான்குடி முஸ்லிம் நபர்களை என்னை சந்திக்கும்படி சொன்னார். 2017 ஆவணி மாதம் 2வது கிழமை சிறைச்சாலை அத்தியட்சர் அக்பரின் அனுமதியுடன் ஒரு சிறை காவலர் அவர்களில் ஒருவரை என்னுடன் பேச அழைத்து வந்தார். நானும் பிள்ளையானும் அவரும் சந்தித்தோம். அவர் தன் பேர் சைனி மௌலவி என்று சொன்னார். அதாவது தற்கொலை குண்டுதாரிகளின் தலைவர் சஹரான் மௌலவியின் சகோதரர். சில சம்பாஷணைகளுக்கு பிறகு அவர் போய்விட்டார். சந்திப்புக்கு பின்னர் இவர்கள் கடும் விஷயமான ஆக்கள் என பிள்ளையான் சொன்னார். இவர்கள் வழக்கு முடிந்து வெளியில் வருவார்கள், கஷ்டத்தில் இருக்கிறார்கள், அவர்களுக்கு உதவி செய்வோம், அவர்கள் பின்பு எங்களுக்கு உதவி செய்வார்கள் என சொன்னார். குறிப்பாக சைனி மௌலவியின் மனைவியின் தம்பியிடம் ரூபாய் 50,000 கொடுக்க சொன்னார். அடுத்த நாள் சைனி மௌலவியின் மச்சான் தொலைபேசி எடுத்தார். நான் எங்கள் காரியாலயம் மட்டக்களப்பு லேக் ரோட்டில் இருக்கு, அங்கு வர சொன்னேன். அங்கு அவர் வந்தார். அவருக்கு ரூபாய் 50,000 கொடுத்தேன். சம நேரத்தில் பிள்ளையான் சுரேஷ் சாலையோடு 2 முறை தொலைபேசியில் கதைத்தார். 2017 புரட்டாதி முதல் கிழமை சுரேஷ் சாலை பிள்ளையானை சந்திப்பதற்கு சில்வா என்கின்ற ஒருவரை அனுப்பியிருந்தார். அந்த நபர் எங்கள் காரியாலயத்துக்கு வந்தார். நானும் அவரும் என்னுடைய வாகனத்தில் சிறைச்சாலைக்கு போனோம். சில்வா TAMIL நன்றாக கதைத்தார். சிறைச்சாலைக்குள் போவதற்கு என்னுடைய பேரில் பதிந்து கூட்டிக் கொண்டு போனேன். 20 நிமிடம் கதைப்பதற்கு அனுமதி தந்தார்கள். 20 நிமிடம் கதைக்க போனவர் 2 மணித்தியாலங்கள் ஆகியும் கதையை நிறுத்தவில்லை.
சிறை காவலாளி தனக்கு பிரச்சனை வரப்போகுதென்று பயப்படத் தொடங்கினார். நான் பிள்ளையானும் சில்வாவும் கதைத்துக் கொண்டிருந்த சிறை அறைக்குள் புகுந்ததன் பின்னரே அவர்கள் கதைப்பதை நிறுத்தினார்கள். அதன் பின் அவரை சந்திக்கவில்லை. சில்வா வந்து போன பிறகு மேற்குறிப்பிட்ட முஸ்லீம் ஆட்களை பிணை எடுக்க வேண்டும், காசு கொஞ்சம் ஒழுங்கு பண்ண பிள்ளையான் சொன்னார். ரூபாய் 2.5 லட்சம் அளவில் வேண்டும், சுரேஷ் சாலையிடம் கேட்க வேண்டும் என்று சொன்னார். நான் சுரேஷ் சாலையிடம் பிணை எடுப்பதற்கு காசு 2.5 லட்சம் தரும்படி கேட்டேன். அவர் தான் முகமது அவர்களிடம் சொல்லி ஒழுங்கு பண்ணுகிறேன் என்று சொன்னார். எங்கள் செப்டம்பர் மாத சம்பளத்தோடு சேர்த்து 2.5 லட்சம் மேலதிகமாக தரப்பட்டது. நான் அந்த காசை சைனி மௌலவியின் மச்சானிடம் கொடுத்தேன். பின்பு பிணை எடுப்பதற்கு ஓட்டமாவடி சட்டத்தரணி ராசிக்கை ஒழுங்குபடுத்தி கொடுத்தேன். அவர்கள் 24/10/2017 பிணையில் வெளியில் வந்தார்கள். 2018 ஜனவரி மாத கடைசியில் மேற்படி பிணையில் வந்தவர்களை சுரேஷ் சாலே சந்திக்க விரும்புவதாக பிள்ளையான் சொன்னார். அந்த கலந்துரையாடலுக்கு ஒழுங்குபடுத்தி கொடுக்க சொன்னார். அந்த கலந்துரையாடலுக்கு என்னையும் போகச் சொன்னார். இராணுவ வாகனத்தில் போக அறிவுறுத்தினார். நான் சைனி மௌலவிக்கு முதல் நாளே போன் பண்ணி, எனக்கு இப்படி ஒரு கூட்டம் இருக்கு, நீங்கள் உங்களுடைய ஆக்களை கூட்டிக் கொண்டு வர சொல்லியிருந்தேன், தனக்கு பிள்ளையான் ஏற்கனவே தொலைபேசியில் சொன்னதாக சொன்னார். சுரேஷ் சாலே தொலைபேசி எடுத்தார். தானும் வந்து கொண்டிருக்கின்றேன் என உறுதிப்படுத்தினார். புத்தளம் வனாத்து முல்லையில் தென்னை மரங்கள் சோலை போல் வளர்ந்திருந்த தோட்டத்தில் கூட்டம் ஒழுங்குபடுத்தப்பட்டிருந்தது. அங்கு எனக்கு சைனி மௌலவி ஒருத்தரை மட்டும்தான் தெரியும். சைனி மௌலவி தான் எனக்கு தனது சகோதரரை அறிமுகப்படுத்தினார். அவர் தனது பெயர் சஹ்ரான் என்று சொன்னார். சுரேஷ் சாலே அவர்களிடம் சஹ்ரான் மௌலவியை நான் தான் அறிமுகப்படுத்தினேன். இவரை பற்றி நிறைய கேள்விப்பட்டிருக்கின்றேன் என்று சஹ்ரான் சொன்னார். உடனேயே அவர்கள் எல்லோரும் வீட்டுக்குள்ளே நுழைந்தார்கள். அங்கு கதிரைகள் போட்டு எல்லாம் இருந்தது. நான் போகவில்லை, என்னை கூப்பிடவும் இல்லை. நான் வெளியில் நின்று இருந்தேன். கூட்டம் 3 மணித்தியாலயங்களுக்கு மேல் நடைபெற்றது. நான் வெளியிலே காத்து கொண்டிருந்தேன். கூட்டத்திற்கு பிறகு சுரேஷ் சாலே தனியாக என்னை கூப்பிட்டு எனக்கு சொன்னார், பிள்ளையான் சிறையிலிருந்தும் வழக்கிலிருந்தும் வெளியில வாரதென்றால் கோட்டபாய ஜனாதிபதியாக வந்தால் மாத்திரம்தான் முடியும், இல்லாவிட்டால் பிள்ளையான் மட்டுமல்ல எல்லோரும் உள்ளே போக வேண்டி வரும் என எச்சரித்தார். அடுத்த நாள் பிள்ளையானை சந்தித்து நடந்த விவரங்களை எல்லாவற்றையும் சொன்னேன். பிள்ளையான் கோட்டபாயவை வெல்ல வைக்கிறதுக்கு சுரேஷ் சாலே பெரிய பிளானில் வேலை செய்கிறார், நாங்கள் அதுக்கு உதவி செய்ய வேணும், அப்பத்தான் நான் வெளியில வரலாம் என சொன்னார். 2018 செப்டம்பரில் எங்கள் எல்லோரையும் சந்திக்க கோட்டபாய வர சொன்னார். நான், பிரசாந்தன், தேவராஜ், இனிய பாரதி ஆகியோர் கொகுவலை வீட்டில் கோட்டபாய அவர்களை சந்தித்தோம். அங்கு ஓய்வு பெற்ற தேசிய புலனாய்வுத்துறை தலைவர் இருந்தார். அந்த கூட்டத்தில் கோட்டபாய நான் ஜனாதிபதி தேர்தலில் வென்றால் பிள்ளையானை விடுவிக்க முடியும் என்றும் தனக்காக முழுமையாக வேலை செய்யுங்க என்றும் சொன்னார். மேற்படி சந்திப்பு நடந்து 2 மாதத்துக்கு பிறகு சுரேஷ் சாலையும் சஹிரானும் வனாத்து முல்லையில் சந்தித்து 14 மாதங்களின் பின் ஜனாதிபதி தேர்தலுக்கு 7 மாதங்களுக்கு முன் உயிர்த்த ஞாயிறு குண்டுவெடிப்பு நடந்தது. இதன் போது நான் மட்டக்களப்பில் இருந்தேன். நான் உடனடியாக பிள்ளையானை சந்திக்க 11 மணிக்கு சென்றேன்.
பிள்ளையானுக்கு நான் போவதற்கு முன்னர் எல்லாம் தெரிந்திருந்தது. யாருக்கும் ஒன்றும் தெரியாத நேரத்தில் பிள்ளையான் நீ வாயை மூடிக்கொண்டு எதுவும் தெரியாதது போல இரு, அது போதும். இது எங்களுடைய கூட்டாளியுடைய வேலையாகத்தான் இருக்கும். சுரேஷ் சாலே கூட்டாளிகளுடைய வேலையாகத்தான் இருக்கும். இது நமக்கு நல்லது, அரசாங்கம் எப்படியும் மாறும் என சொன்னார். ஐப்பசி 15ஆம் திகதி 2021ஆம் ஆண்டு சுரேஷ் சாலே அவர்களை கோட்டபாய அதிகாரத்திற்கு வந்த பின்னர் மீண்டும் சந்தித்தேன். தனது அறைக்குள் வைத்து தனது கணனியில் பாராளுமன்றத்தில் ஹரின் பெர்னாண்டோ பேசிய வீடியோவை என்னை பார்க்கும்படி சொன்னார். அதே போல ஆயர் ஸ்ரீல் காமினி அவர்கள் பேசிய வீடியோவை பார்க்க சொன்னார். பாராளுமன்ற உறுப்பினர் நளின் பண்டார அவர்களின் வீடியோவையும் பார்க்க சொன்னார். இவர்கள் சஹரான் குழுவுக்கும் இராணுவ புலனாய்வு பிரிவுக்கும் தொடர்பு இருக்கிறது என சொல்லுவது பற்றி தெரியுமா என கேட்டார். நான் சஹரானை சந்தித்தது எனக்கும் உனக்கும் பிள்ளையானுக்கும் தான் தெரியும், நீதான் சொல்லியிருக்க வேண்டும். அதுக்கு பிறகு என்னை கடுமையாக விசாரித்தார். நான் அது பற்றி யாரோடும் கதைக்கவில்லை. என்னுடைய கைத்தொலைபேசியை வாங்கினார். நான் கடவுச்சொல்லை சொன்னேன். என்னுடைய கைத்தொலைபேசியை பூரணமாக சோதனை செய்தார். 2007இல் இருந்து அவரை எனக்கு தெரியும். அவர் மிக கடுமையாக இருந்தது இம்முறைதான். 10 மணிக்கு போனேன், 1 மணிக்கு தான் வெளியே விட்டார். இவர் என்னை கடுமையாக சந்தேகிக்கின்றார் என்று எனக்கு விளங்கிவிட்டது. வெளியே வந்து பிள்ளையானுக்கு தொலைபேசி எடுத்தேன். சுரேஷ் சாலை என்னை கூப்பிட்டு கடுமையாக விசாரித்தார். சந்தேகப்படுகிறார், எனக்கு பயமாக இருக்கின்றது என சொன்னேன். அக்டோபர் 16ஆம் தேதி பிள்ளையான் தனியே சுரேஷ் சாலையை சந்தித்த விடயம் சாரதி மூலமாக எனக்கு தெரிய வந்தது. சுரேஷ் சாலையை சந்தித்தது குறித்து பிள்ளையான் என்னிடமும் சொல்லவில்லை. பிள்ளையானும் சுரேஷ் சாலை போல என்னை சந்தேகிக்க தொடங்கிவிட்டார் போல இருந்தது. இராணுவத்தை நான் காட்டிக் கொடுத்ததாக அவர்கள் இணைக்க தொடங்கியதாக அஞ்சத் தொடங்கினேன். இதுதான் அந்த அசாத் மௌலானாவினுடைய வாக்குமூலமாக இருக்கின்றது. இந்த அசாத் மௌலானா என்பவர் வந்து பிள்ளையானிடம் வந்து வேலை செய்த ஒரு நபர். தற்பொழுது வந்து பார்த்தீங்கன்னு சொன்னா இதை தாண்டி இன்னொரு விடயம் சொல்லப்படுகின்றது. குறிப்பிட்ட அந்த குண்டு வெடிப்பு நடைபெற்ற ஆண்டு சுரேஷ் சாலை அவர்கள் வந்து அழைப்பெடுத்து இந்த அசாத் மௌலானாவிடம் வந்து தாஜ் சமுத்ரா ஹோட்டல்ல வந்து ஒரு நபர் இருப்பதாகவும் அவரை ஏற்றி கொண்டு வரும்படியாகவும் சொல்லியிருக்கிறார். ஆனால் அதற்கு வந்து இந்த நபர் மறுப்பு தெரிவித்திருக்கின்றார். அதன் பின்னராக அந்த தாஜ் சமுத்ரா ஹோட்டல்ல இருந்த அந்த நபர் தான் பின்னராக தெஹிவளையில் இருக்கக்கூடிய ஒரு ஹோட்டலுக்கு சென்று அங்கு குண்டை வந்து வெடிக்க வைத்ததாகவும் சொல்லப்படுகின்றது. இப்படியெல்லாம் இந்த காணொலி வந்து வெளியாகி பெரிய சர்ச்சையை ஏற்படுத்தியிருந்த பொழுது தற்பொழுது பிள்ளையானும் வந்து தன்னுடைய கருத்துக்களை எல்லாமே சொல்லிக் கொண்டிருக்கின்றார். அந்த பக்கம் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் இவர் வந்து பிரித்தானியாவுக்கு சென்று ஒரு வருட காலங்கள் ஆகின்றது. அவர் இந்தியாவுக்கு சென்று அதன் பின்னராக பிரான்ஸ் சென்று அங்கிருந்து இங்கிலாந்துக்கு சென்றிருக்கின்றார். அங்கு வந்து தன்னுடைய அகதி உரிமையை வந்து தன்னுடைய வதிவிட உரிமையை வந்து நிலைநிறுத்தும் பொருட்டாக இவர் இப்படியான குற்றச்சாட்டுகளை வைப்பதாகவும் தனக்கு சாதகமாக இதனை பயன்படுத்திக் கொள்வதாகவும் வந்து அவர் வந்து சொல்லியிருக்கின்றார். இதற்கும் தனக்கும் தொடர்பில்லை என்ற மாதிரியாகவும் சொல்லியிருக்கின்றார். ஆகவே பொறுத்திருந்து பார்க்கலாம். உண்மையிலேயே இதுதான் உண்மை என்று தெரிந்தால் கூட அதனை ஆதாரபூர்வமாக நிரூபிக்கப்படாமல் தான் இவ்வளவு காலமாக இருந்தது. ஆனாலும் தற்பொழுது இந்த CHANNEL 4 வெளியிட்டிருக்கின்ற இந்த ஒரு காணொளி இந்த ஒரு விடயம் தொடர்பாக ஏதாவது விடயங்களை கொண்டு வருமா இல்லாட்டி ஏதாவது ஒரு தீர்வை கொண்டு வருமான்றதை வந்து பொறுத்திருந்து தான் பார்க்கணும். ஸோ இந்த ஒரு விடயம் தொடர்பான உங்களுடைய கருத்துக்களை நீங்கள் கமெண்ட்ஸில் வந்து சொல்லுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இதே மாதிரி இன்னும் ஒரு வீடியோவில் நான் உங்களை சந்திக்கிறேன்.